ஜனவரி 1ஆம் தேதி நம்ம வந்து 10,000 மரக்கன்றுகள் நடப்போறோம். மக்கள் பார்வை charitable educational trust, all is well trust, charitable educational trust, all is well trust, இந்த மூணு ட்ரஸ்ட் சார்பாகவும் எஸ்எஸ்ஜி பீப்புள் சார்பாகவும் நம்ம வந்து 10,000 மரக்கன்றுகள் வந்து நடப்போறோம். எப்போது என்று சொல்லுங்கள் சகோதரி. நான் அங்குதான் நான் சங்கர் அகாடமியில வேலை அதிக நிகழ்ச்சி அன்று அங்கு வந்து விடுகிறேன். நிகழ்ச்சி வந்து ஜனவரி 1ன்னா நீங்க கால் பண்ணுங்க. நாங்க எந்த இடம்ன்றது பிளேஸை மட்டும் பர்டிகுலரா உங்களுக்கு சொல்றோம். அதை பத்தி தான் பேசலானே நான் வந்தேன். நான் இந்த கமெண்ட்ல ரெயின் உன்னையும் என்னையும் பேசுறாங்க கமெண்ட் போட்டு. அதுங்கெல்லாம் வந்து மனித ஜென்மங்களே கிடையாது. நம்ம அவங்க அளவுக்கு தரம் தாழ்ந்து போகல இல்லையா? தரம் தாழ்ந்து போறாங்களோ அங்க அவங்களோட பிறப்பும் வளர்ப்பும் தெரியுதுன்னு நினைச்சிட்டு நமக்கு நம்ம ட்ரஸ்ட்டுக்கான வேலைகள் நிறைய இருக்கா, அதை போய் பாரு. அதை எவனா ஒருத்தன் உட்காந்து வாயை பார்த்துன்னு பேசிட்டு இருப்பான், அவனுக்குலாம் எதுக்கு பதில் சொல்றேன்னு கேட்டாங்க. கரெக்டா தான் கேட்டாங்க. என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவரையும் பாவம் இது, அதாவது ஒருத்தவங்க திருந்தி இருந்தா கூட விட மாட்டாங்க போல இருக்கு. இவங்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட். யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், இவங்க எல்லாம் அதுல குளிர் காய்வாங்க இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. காலேஜ் நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆமா கோனா, நான் அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம ட்ரஸ்ட் விஷயம் பேசலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய பீப்புள்ஸ் எல்லாருக்குமே, மக்கள் எல்லாருக்குமே வந்து எம்பி அக்கா வந்து சொல்லியிருப்பாங்க லைவ்ல. திரும்பவும் நான் அதை ஒரு தடவை வந்து ஞாபகப்படுத்துறேன். ஜனவரி 1ஆம் தேதி நம்ம வந்து 10,000 மரக்கன்றுகள் நடப்போறோம். மக்கள் பார்வை charitable educational trust, all is well trust, இவர் ரெட்டானாவோட ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் மோட்டிவேஷனல் ட்ரஸ்ட், இந்த மூணு ட்ரஸ்ட் சார்பாகவும் எஸ்எஸ்ஜி பீப்புள் சார்பாகவும் நாம வந்து 10,000 மரக்கன்றுகள் வந்து நடப்போறோம். எங்க பர்சனலா போன்ல பேசுறவங்க கிட்ட நாங்க சொல்றோம். இங்க இல்ல எதிரிகளும் வந்து வெளியே காதை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படின்னா என்கிட்ட போன் பண்ணுங்க, நான் கண்டிப்பா போன்ல உங்களுக்கு சொல்றேன். 10,000 மரக்கன்றுகளும் வந்து 1,00,000 மரக்கன்றுகள் வந்து நம்மளோட டார்கெட். இயற்குள்ள ஒரு 1,00,000 மரக்கன்றுகள் வந்து நம்ம நட்டுறணும் அப்படின்றது நம்ம டார்கெட்டு. வந்து 10,000 மரக்கன்றுகள் வந்து இப்ப ஸ்டார்டிங் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம எல்லாருடைய சார்பாகவும் பண்ண போறோம். இப்ப அந்த நல்ல விஷயங்களுக்கு உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் தேவை. எப்படின்னா ஆளுக்கு ஒரு மரக்கன்றாவது எனக்கு கொடுக்கணும். நம்ம ட்ரஸ்ட் சார்பா நீங்க எல்லாருமே கண்டிப்பா கொடுக்கணும். நான் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன். உங்க சார்பில் உங்க பேர் சொல்ற மாதிரி எனக்கு ஒரு மரக்கன்றுகள், அதாவது உங்களால எவ்வளவு முடியுமோ, ஒன்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்டோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்து மரக்கன்றுகள் வந்து கொடுங்க. எப்படின்னா எனக்கு ஜனவரி 30ஆம் தேதி, இது சாரி டிசம்பர் 30ஆம் தேதி என் கைக்கு கிடைச்சா கூட போதும். நான் வந்து அது நாங்க ஒரு நாள் அதை பாதுகாத்து வச்சிருந்தா கூட 1ஆம் தேதி வந்து மரக்கன்றுகள் எடுத்துன்னு போயிடுவோம். ஆளுக்கு ஒரு மரக்கன்றாவது எனக்கு வந்து கொடுங்க. நீங்கள் எனக்கு கொடுக்கணுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என் நம்பர் வந்து சேனலில் இருக்குது. நான் வந்து எல்லாருடைய இதுவும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அனைத்து நம்மளுடைய எஸ்எஸ்ஜி சார்பாகவும் உங்கள் பேர் சொல்கிற மாதிரி ஒரு மரம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நம்ம மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நல்ல விஷயத்த வந்து நம்ம வந்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது மிகப்பெரிய அளவில் அக்கா வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அமைச்சர், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கட்சி நிர்வாகிகள்லாம் வருவாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்புறம் காலேஜ் பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க. காலேஜ் பீப்புள்ஸு, காலேஜில் படிக்கிற மாணவ மாணவிகள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த மரத்தை வந்து பைபாஸ், அதாவது அந்த புதுசாக போட்டிருக்க சாலை ஓரங்களில் மரத்தெல்லாம் அகற்றிட்டு தான் வந்து சாலை போட்டிருக்காங்க. அந்த சாலை ஓரங்களில் இந்த மரக்கன்றுகளெல்லாம் அன்னைக்கு நடுறோம். ஸோ மரம் நடும் விழா வந்து ஜனவரி 1 நடக்குது. ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு வந்து நம்ம சார்பா, நம்மளுடைய ட்ரஸ்டி சார்பா, நம்மளுடைய மக்கள் சார்பா நம்ம வந்து 10,000 மரக்கன்றுகள் வந்து கொடுக்க போறோம். ஸோ இதை வந்து சித்ராக்கா வந்து அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ நம்மளால எவ்வளவு மரக்கன்றுகள் கொடுக்க முடியுமோ, நான் வந்து 100 மரக்கன்றுகள் வந்து அக்காவுக்கு கொடுக்க போறேன். என்னால முடிஞ்சது. இப்ப மரம் பிரியன் அண்ணான்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து 1000 மரக்கன்றுகள் வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் 2 நாளைக்கு முன்னாடி. சரிங்களா? ஸோ அவர் வந்து என்னால முடிஞ்சது 100 கன்றுகள். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களும் 100 மரக்கன்றுகள் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. ஸோ என்கிட்ட சொன்னவங்க வரைக்கும் நான் வந்து லைவ்ல சொல்றேன். அதே மாதிரி உங்களால முடிஞ்சது, அது நீங்க உங்களால முடிஞ்சது ஒரு மரக்கன்றாவது நீங்க வந்து எனக்கு கொடுங்க. நாங்க கிளம்புறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சா போதும். அந்த மாதிரி எனக்கு நீங்க கொடுங்க. அதை சொல்றதுக்காக நான் மெயினா லைவ் போட்டேன். ஆலிஸு பேமெண்ட் அனுப்பலாமா? அனுப்பலாண்ணா. நீங்க எவ்வளவு மரக்கன்றுகள் கொடுக்க போறீங்க அப்படின்றது சொல்லுங்க. நாங்க என்னென்ன மரக்கன்று எவ்வளோன்றது நாங்க சொல்றோம்ண்ணா. திருப்பதியை நான் கண்டிப்பா அனுப்பலாம். அந்த மரங்கள் வந்து எப்படியான விலை என்ன இதுன்னு கேட்டு உங்களுக்கு நான் விசாரிச்சு சொல்றேன். அனுப்பலாண்ணா. இவ்வளோ ராஜ் ரெயின், நானும் மரக்கன்று நாடா உதவி என்னால் முடிந்து செய்கிறேன். நீங்களும் கண்டிப்பா கண்டிப்பா கிங் மைண்டு நம்ம ஆட்களோட இது பங்களிப்பு வந்து அதுல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நம்மளோட ஒரு அடையாளத்தை இங்க விட்டு வச்சுட்டு போறோம் இந்த பூமியில. ஒரு குழந்தைய பிறந்தா, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய நம்ம எப்படி ஒரு வாரிசா இந்த நம்மளோட அடையாளமா இந்த பூமியில நம்ம விட்டு வச்சுட்டு போறோமோ அத மாதிரிதான் ஒரு மரமும். ஏன்னு கேளுங்க, நீங்க ஒரு மரத்தை நட்டு வைக்கும்போது நம்ம இறந்துட்டாலும் அந்த மரம் 100 மரத்தை கொண்டு வரும். சோ உங்களோட வாரிசு அது, சரிங்களா? உங்களோட வாரிசு. சோ நீங்க ஒரு மரம் நடும்போது அது விதை விதை விழுந்து அது இன்னும் பல மரங்கள் உருவாகும் போது நீங்க பல குழந்தைங்களை வந்து நீங்க இந்த பூமிக்கு பல குழந்தைங்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டு போறீங்க.
கரெக்ட்.
ஸோ வாழ்க்கையே கொடுக்குறீங்க, நல்ல ஒரு சுவாசத்தை கொடுக்குறீங்க. வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாலும் அதுல வந்து ஒரு இது இருக்கும். ஆனா இது வந்து மிகப்பெரிய ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
சரிங்களா? ஏன்னா நமக்கு முக்கியமானது வந்து நம்மளோட மூச்சு காற்று. இப்ப இருக்க பொல்யூஷன்ல பாத்தீங்கன்னா நல்ல சுவாசம் இல்லை, நல்ல காற்று இல்லை. ரோட் சைட்ல பாத்தீங்கன்னா ஹைவேஸ் 6 வே 4 வே போடும்போது பாத்தீங்கன்னா எல்லா மரத்தையும் வெட்டி எடுத்துடுறாங்க.
ம்.
இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த மரம் கொடுத்த சுவாசம், அந்த ஆக்சிஜன்ல நமக்கு இல்ல. அதனால அதுக்கு பதில் நம்ம ஒரு மரத்தை நட்டு வச்சுட்டு போவோம்.
ம்.
ஏன்னா வெட்டினது யாரு? நம்ம.
ம்.
நடுறது யாரு? நம்ம. சரிங்களா? என்ன கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான். ஸோ எல்லாரும் நம்மளோட எஸ்எஸ்ஜில இருக்க எல்லா பீப்புளும் மரம் கொடுங்க.
ம். கண்டிப்பா.
எல்லாரும் மரம் கொடுங்கன்னு நான் சொல்றதை விட சுவாசம் கொடுங்க, ஜீவனை கொடுங்க.
வாவ்! இந்த இதுவும் நீங்க அன்னைக்கு அங்க பேசுறீங்க.
சரிங்களா?
சரியா இருக்கு. கரெக்டா இருக்கு.
சுவாசம் கொடுங்க, ஜீவன் கொடுங்க, நம்மளோட ஒரு அடையாளத்தை இந்த பூமியில விட்டு வச்சுட்டு போங்க. இப்போ வந்து சித்ரா இருக்கான்னா சித்ரா நட்டு வச்ச மரம் என்னோட பேர் சொல்லும். அது என் பேரை வந்து சொல்றது பலகையில எழுதி ஒட்டி வைக்கலனாலும் அதுதான் ஆத்மார்த்தமான உண்மை, அதுதான்.
கரெக்ட்.
சரிங்களா?
ம்.
அதனால நம்மளுக்கு பிற்பாடு வந்து அப்பா நம்மளோட பெரியவங்க என்னெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. பொல்யூஷனா அவங்க வந்து இவ்வளோ பொல்யூஷனை கொண்டு வந்து விட்டுட்டு போனாலும் இந்த மாதிரி ஒரு நல்லதை செஞ்சு நம்ம கொஞ்சமாவது நம்மளோட கான்ட்ரிபியூஷன் இருக்கட்டும். சரிங்களா? ஸோ அதனால வந்து ஏன்னா இந்த பொல்யூஷனை ஓரளவு அது கண்ட்ரோல் பண்ணும். நம்ம கொடுக்குற அந்த இது, நான் 1,00,000 மரம்ன்றது வந்து என் மனசுல வந்து நான் சொன்னது வார்த்தையில தான் 1,00,000 மரம். நான் வாழற வரைக்கும், நான் சாகிற வரைக்கும், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இதை செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எல்லாரையும் செய்ய வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் குழந்தைங்களுக்கும் நான் அதான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த கான்ட்ரிபியூஷன், இந்த சர்வீஸ் வந்து என்னோட போய் சேர்ந்துடாது. என் பொண்ணு ரொம்ப ஈகரா இருக்கா, ரொம்ப ஈகரா இருக்கா.
மரம் இதுல.
அம்மா சூப்பரான ஜாப்மா, நல்லா இருக்கு பண்ண.
ம்.
அவளே ஒரு மரம் வெட்டின ஒரு மரம் வெட்டியிருந்தாங்க யூகேல. அந்த வீடியோ தான் நான் போட்டிருப்பேன் பாருங்க என்னோட இதுல.
ம். ம். ம்.
ஒரு மரம் வெட்டியிருப்பாங்க, நல்ல பெரிய மரம், அதை வெட்டியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறேன் அம்மா. ஆனா எங்களுக்கு இங்க அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அதனால நம்ம கண்ட்ரியில நீங்க பண்ணுங்கம்மா, நான் என்னோட 1 மந்த் சேலரியை கூட தர்றேம்மா அப்படின்றா.
அந்த மாதிரி வந்து பசங்க என் பிள்ளைங்க எனக்கு பிற்பாடு, இப்ப நான் விட்டு வச்சுட்டு போற வேலையை எனக்கு பிற்பாடு என்னோட வாரிசுகளும் செய்வாங்க.
சூப்பர். கண்டிப்பா.
அதனாலதான் நான் சொல்றேன், எல்லாரும் இதுல எங்க கூட பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்ன்ற மாதிரி எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து சோசியல் சர்வீஸ்ல உங்களை நீங்க ஈடுபடுத்திக்கங்க.
நான்
உங்ககிட்ட நாங்க என்ன காசு பணம் கேட்கிறோமா, இல்ல வேற ஏதாவது கேட்கிறோமா, வேற ஏதாவது வந்து ஒரு கமர்ஷியலா நாங்க ஏதாவது பண்றோமா? உண்மையை சொல்ல போனா எங்களுக்கு இந்த மானிட்டைசேஷன்ல எல்லாம் எந்த காசும் வரல.
கண்டிப்பா.
இது வரைக்கும் நான் என் சேனல்ல இருந்து ஒரு 5 பைசா கூட வாங்கல.
வாங்கல.
என் பேங்க் அக்கௌண்ட்டை கூட நான் இன்னும் அப்டேட் பண்ணல. நான் அதனால உங்ககிட்ட என்ன கேட்கிறேன், காசு பணமா கேட்கிறோம்?
2க்கும் எனக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது.
நல்லது செய்யுங்க. ஸோ அதனால நல்லது செய்யுங்க, அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
வருஷத்துக்கு ஒரு தடவை வருது.
நல்லது செய்யுங்க, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு போவோம், சரிங்களா?
கரெக்ட்.
அதுக்கப்புறம் நம்மளோட அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம அதை கற்றுக் கொடுத்துட்டு போயிடலாம், ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. Thank you.